என்னுடைய பெயர் ஷேக் அப்துல்லா, பரமக்குடி, அதுல இருந்து கேட்குறாங்க. என்னுடைய கேள்வி என்னவென்றால், நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்து வருகிறேன். ஐந்து வேளை தொழுவதற்கு நேரம் இருந்தும் கூட பள்ளியில் தொழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. என்னை சுற்றி எந்த பள்ளிவாசலும் கிடையாது. நீண்ட தூரம் பயணித்து தான் பள்ளிக்கு போக வேண்டும். அப்படி இருக்கும் நிலையில் நான் என்னுடைய வீட்டிலேயே தொழலாமா? அப்படி தொழலாம் என்றால் பள்ளிக்கு செல்லு பள்ளி பாங்கு சொல்லி தான் தொழ வேண்டுமா? ஏனென்றால் என்னுடைய தங்குமிடம் மாற்று மத நண்பர்களோடு சேர்ந்து தங்கியிருக்கிறேன். பாங்கு சொல்வதற்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது. விளக்கம் கூறுங்கள் அண்ணே அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்களுடைய சந்தேகம் என்னன்னா, ரெண்டு விஷயத்த கேட்கறாங்க மையப்படுத்தி. ஒண்ணு என்னன்னா, நான் எனக்கு தொழுவுறதுக்கு நேரம் இருக்கு, ஆனா பள்ளிவாசல்ல போய் தொழுவக்கூடிய வாய்ப்பு இல்லாம இருக்கிறது. என்னை சுத்தி அக்கம் பக்கத்துல எங்கேயுமே பள்ளிவாசல் இல்லை, ரொம்ப தூரமா போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்படி இருந்தா நான் வீட்டுல தொழுதுக்கலாமா? அப்படி தொழுவுற நேரத்துல பாங்கு சொல்லி தான் தொழுவணுமா? பாங்கு சொல்லி தான் தொழுவணும் அப்படின்னா நான் முஸ்லிம்ஸ் என்னோட தங்கி இருக்கிறாங்க, சொல்றதுக்கு ஒரு மாதிரியா கூச்சமா இருக்கிறது, அவங்க எதுவும் தப்பா எடுத்துக்குவாங்களோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி என் நிலை இருக்குது அப்படின்னு கேட்கறாங்க. ரெண்டு விஷயத்துக்குமே மார்க்கத்துல தீர்வு இருக்கு. இப்ப நீங்க ரொம்ப தூரமா இருக்குது, அங்க போய் என்னால தொழ முடியல, வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் இருக்கும் இடத்திலே தொழுகலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் தந்த சிறப்பு அம்சங்கள் ஐந்து விஷயங்கள்ல ஒண்ணு என்னன்னா, பூமி முழுக்க தொழுமிடமாக இருக்கிறது. பள்ளிவாசல்ல போய் தொழுவது சிறப்புக்குரியதுதான். அதுல ஒழு செஞ்சுட்டு நீங்க வீட்டுல இருந்தே போனீங்கன்னா உங்க பாவம் மன்னிக்கப்படுது, உங்களுக்கு தரஜா உயர்த்தப்படுகிறது, ஜமாத்துல போய் கலந்தா இருபத்தி ஏழு மடங்கு நன்மை இருக்கிறது, பள்ளியோட உள்ளங்கள் தொடர்பு இருந்தா மா மறுமையில அர்ஷோட நிழல் இருக்கிறது. இது எல்லாமே மார்க்கத்துல சிறப்புக்குரிய செயல்தான், மாற்று கருத்தே இல்லை. இல்ல இப்ப என்ன செய்ய, இதுல பூமி முழுக்க தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்க இந்த சமுதாயத்துல, அப்ப இதுக்கு முன்னாடி இருக்க சமுதாயத்துக்கு அப்படி வாய்ப்பு இல்லைன்னு தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்துக்கு தான் ஐந்து சிறப்புகள் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, பூமி முழுக்க தொழுமிடமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் அப்படின்னும் போது இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்ப அப்படிப்பட்ட ஆப்ஷன் இல்லை போல. அப்ப நமக்கு இந்த ஆப்ஷன்ஸ் வழங்கப்பட்டிருக்கிறனால தாராளமாக நீங்கள் இருக்கும் இடத்துல ரூம்லயோ வீட்லயோ வேற எங்கனக்குள்ள நீங்க இருக்கிறீங்களோ அங்கிட்டு நீங்க தொழுதுக்கலாம். அதிலே மார்க் ரீதியாக எந்த சங்கடமும் இல்லை. மன நிறைவோடு தொழுவுங்க. சங்கடப்பட்டு என்னடா நம்ம இப்படி தொழுவுறோமே நீங்க கவலைப்பட வேண்டாம். அல்லாஹ் தந்திருக்க அனுமதியின் அடிப்படையில் நீங்க செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஞ்சு நேரம் தொழுதுக்காங்க. அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? பாங்கு சொல்லி தொழணுமா அப்படின்னா பாங்கு சொல்லி தான் தொழுவணும், இக்காமத் சொல்லி தான் தொழுவணும். அதுதான் சிறப்புக்குரியது. பாங்கு கேட்டுட்டா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கேட்கிற வாய்ப்பு இல்லைன்றீங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒருக்க சொல்றாங்க, ஒரு மனிதர் ஒரு மலை உச்சிக்கு பயணத்துல போறார், அங்க விறகுகள் பொறுக்கிறதுக்காக போறார். அங்க போய் யாருமே இல்லாத இடத்துல பாங்கு சொல்லி இக்காமத்து சொல்லு தொழுவதை பார்த்து அல்லாஹ் பூரிப்படைகிறான், சந்தோஷம் அடைகிறான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை அங்கீகரித்த செய்தியை பார்க்கிறோம். அப்ப ஒருவர் தனிமையில போய் தொழுகக்கூடிய சூழல் ஏற்பட்டால் கடமை நிறைவேற்றும் போது பாங்கு சொல்லி இக்காமத்து சொல்லி தொழுவதுதான் மார்க்கத்துல சிறப்புக்குரியது. இப்ப பாங்கு சொல்லும் போது நான் முஸ்லிம்ஸ் இருக்காங்களே ஒரு மாதிரி எடுத்துக்கிடுவாங்களா அப்படின்னு நினைச்சா நீங்க பொறுமையா சொல்லுங்க. ரொம்ப அவ சத்தமாக ஆவேசமாலாம் சொல்ல வேண்டாம். உங்க அளவுல கேட்கிற மாதிரி, உங்களை சுத்தி இருக்க ரெண்டு பேர் மூணு பேர் கேட்கிற மாதிரி பொறுமையா நீங்க பாங்கு சொல்லிக்கங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை அவங்க கேட்டாலும் கூட நீங்க அது ஒரு தாவா களமா பயன்படுத்துங்க.
என்னப்பா சொல்றீங்க, இது எதுக்கு சொல்லி தான் தொழுகணுமான்னு கேட்பாங்க. ஆமா, சொல்லி தான் தொழுகணும். ஏன் சொல்றீங்க, அதோடைய அர்த்தம் என்ன, அதை உங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. இந்த தொழுகையினுடைய நன்மையை எடுத்து சொல்லுங்க, திருக்குர்ஆனுடைய சிறப்பை எடுத்து சொல்லுங்க, இஸ்லாத்தின் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லுங்க. அப்ப பெரும்பாலும் எந்த நான் முஸ்லிம்ஸும் ஆப்ஷன் ஒரு விமர்சிக்கலாம் மாட்டாங்க. ஒன்னு ரெண்டு பேர் விஷமத்தனம் உள்ளவங்க தான் அப்படி விமர்சிப்பாங்களே தவிர பெரும்பாலான நான் முஸ்லிம்ஸு எனக்கு தெரிஞ்ச நான் அந்த மாதிரியான ரூமுகளில் தங்கி இருக்கும் போதெல்லாம் நமக்கு அவங்களும் சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம தொலை போறோம் அப்படின்னா அந்த இடத்தெல்லாம் ரொம்ப சுத்தம் பண்ணி மா போட்டு பெருக்கி குறுக்கி அதுல ஒரு பாயை விரிச்சு போட்டு இப்ப தொழுவுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ நான் முஸ்லிம்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. நம்ம தொழுறோம் அப்படின்னாலே வெளியே போயிருவாங்க. நம்ம தொழுகிறோம் அப்படின்னாலே ரொம்ப அமைதியா பேசாம அமைதியா சைலண்டா உட்காந்துருப்பாங்க. இப்படியான நான் முஸ்லிம்ஸ்ல நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கிறோம். அதனால இதை நீங்கள் ஒரு கூச்சப்படுகிற செயலா எடுத்துக்கொள்ளாமல் தாவா களமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சிருக்கான்னு நினைச்சுக்கிட்டு உங்க தொழுகையின் மூலமாக, உங்களுடைய தொழுகையினுடைய பேச்சு, தொழுகையினுடைய செயல்பாடு மூலமா, உங்களுடைய பேச்சின் மூலயமா திருக்குர்ஆனை தமிழாக்கத்தை நீங்க அங்கன வச்சு படிப்பதன் மூலயமா அவங்க அதை கேட்க வாய்ப்பு உண்டு, அவங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு உண்டு. இதையெல்லாம் ஒரு தாவா களமாக இன்ஷா அல்லாஹ் நீங்க அதை பயன்படுத்துங்க. எந்த வகையிலும் கூச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத நீங்க இது மூலியமா புரிஞ்சுக்க.